பாக்ஸிங்கில் ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்காக ரிங்குக்குள்ளே இறங்குனாங்கன்னா ரெஃப்ரி என்ன தெரியுமா பண்ணணும்? அவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டையை சைலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஓரமாக ஒரு இடத்துல ஒதுங்கி போய் உசுரை காப்பாற்றிக்கணும். அவங்க நல்லா சண்டை போடுறதை வேடிக்கை பார்க்கணும். ரொம்ப சண்டை போட்டாங்கன்னா விலக்கி விடணும். இவ்வளோதான் ரெஃப்ரியோட வேலை. அதை விட்டுவிட்டு அதில் ஒருத்தன் எங்கால இப்படியெல்லாம் நீ எப்படிடா அடிக்கலாம் அப்படின்னு இடையில பூந்தா தெரியாமல் அடிக்கிற மாதிரியே அடிச்சுட்டு திரு திருன்னு முழிப்பாங்க, சில்லு மூக்க உடச்சிருவாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் தெரியாமல் அடித்த மாதிரிலாம் இல்லை, இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி மூக்கு மேலேயே வச்சு குத்தி இருக்காரு. ரத்தம் ஒழுக ஒழுக ஒரு ரெஃப்ரி அங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கார். பார்த்துருவோமா? ஆனால் நல்ல பெரிய மூக்குப்பா, டேய் அந்த டிஞ்சர் எடுத்துட்டு வாங்கடா, பஞ்சர் போடுவோம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபா டா கூத்தடி கோப்பே. நான் சொன்ன அந்த பாக்ஸிங் ரிங்கு நாடாளுமன்றம், அந்த ரெஃப்ரி ஒருத்தர் வாங்கினாருன்னு சொன்னேன் இல்லையா, அவர் வேற யாரும் இல்லை, அவர் சாட்சாத் நம்ம சபாநாயகரே தான். ஐயா om Birla சென்ட்ரா நிற்க வேண்டியது ஒன் சைடாக சாஞ்சதுனால சபாநாயகருக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க. நம்ம மம்தா மருமையன் கும்தாவா கொடுத்துருக்காருன்னு வைங்கள, அதுவும் ஏதோ தெரியாமலாம் அடிக்கலை, ஸ்ட்ரைட்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் வச்சு அடிச்சிருக்காப்புல. இப்போ அந்த பட்ஜெட் டிஸ்கஷனு பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன கண்டிஷனை போட்டிருக்காரு பானேம இந்த முடிவில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்தியா பிளாக்கு பூரா. இங்கே பாரு, வெளியில் இருக்கிற வரையும் தான் நல்லா டீசெண்டாக இருப்பான், களத்துக்குள்ளே இறங்கிட்டான் எவன் குறுக்க வந்தாலும் யாரு என்னெல்லாம் பார்க்க மாட்டான், அடி சகட்டு மேலுக்கு விழுகும். அதுக்கப்புறம் சேதாரம் ஆயிடுச்சுன்னு எங்ககிட்ட வந்து கத்தக்கூடாது, நீங்கள் தான் கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனோடு தான் உள்ளே போவாங்க போல். அவர் ஆரம்பத்திலே அந்த பேச abhishek banerjee அவர் பேர், மம்தாவோட அண்ணன் பையன். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் திரிணாமுல் காங்கிரஸோட பொதுச் செயலாளராகவும் இருக்காப்புல. வயசு வெறும் 36. பார்லிமெண்ட்டுக்கு உள்ள பிறகு நேற்றையிலேருந்து இந்த ஆள் பேசுனது தான் பயங்கரமாக பயிராகி தெரிஞ்சிருக்கு. அத்தனை பேர் சபாநாயகர் முத கொண்டு ஊத்துது ஐயா ஓம் பிர்லாவுக்கு வேர்த்து ஊத்துது. என்னடா சின்ன அப்பா என்ன நினச்சா இந்த போடு போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுவும் எப்படி யார் யாரை பார்த்து போட்டாலும் பரவாயில்ல, நம்ம எந்திரிச்சுன்னா கொஞ்சம் அடங்கி உட்காருவேன், கொஞ்சம் வாய்ஸை கம்மி பண்ணுவான்னு பார்த்தா அப்போ தான் இன்னும் கொஞ்சம் ரைஸ் பண்ணுறேன், லாரியை எடுத்து ஏன் மேலேயே ஏற்றுவான் போலேப்பா அப்படின்ற மாதிரியே அவர் முழிச்சு நின்று பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஐயா om Birla சிரிச்சா மூஞ்சியாக தான் இருப்பார். ஆனால் அபிஷேகை பார்த்தா மட்டும் மூஞ்சி இப்போ பேயரைஞ்ச மாதிரி ஆகி போச்சு. அவர் எந்திரிச்சு எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லி அதை இதை சொல்லி லைட்டாக அப்படியே அந்த விவசாய சட்டத்துலேருந்து ஆரம்பிச்சாப்புல. இங்கே பாருங்க, இவங்க அந்த விவசாயி இருக்காங்கல்ல அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாம் காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அவசரப்படுறிய, இப்போ ஏன் அவசரப்படுறிய, கொஞ்சம் கொஞ்சமாக போவோம், முழுசாக இளைஞ்சி எல்லாம் சேர்த்து வைய. அதான் இந்த பட்ஜெட்டில் ஆரம்பித்து பி பிட்ரையல் தான் சொன்னார், முடிஞ்சு போச்சு. இந்த நாட்டில் இவங்களை யார் தான் பிட்ரே பண்ணல, இருக்கிற ஒருத்தைய விடாமல் எல்லாருக்கும் துரோகம் தான் பண்ணியிருக்காங்க அவங்க ஆளுகளை தவிர. அதே மாதிரி விவசாயிகளுக்கு அதைத்தான் செஞ்சாங்க. இந்த விவசாய சட்டத்தை ஏற்றும் போது இந்த விவசாயிகள்கிட்டயோ இல்லை அந்த சங்கத்துக்கிட்டையோ இல்லை பக்கம் இங்கே தானே உட்கார்ந்துருக்கோம் எதிர்கட்சிக்கிட்டே ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேட்டாங்களா அப்படின்னோடனே டப்புன்னு ஐயா சபாநாயகர் உள்ள வந்து, தம்பி ஏன் நீங்கள் இப்பெல்லாம் இதை பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதை 5.5 மணி நேரமாக இங்கே உட்கார்ந்து விவாதிச்சு ஆற அமர பார்த்து அதுக்கப்புறம் தானே கொண்டு வந்தோம் அப்படின்னு அவர் அந்த பக்கம் நடுநிலையா இருப்பாருன்னு நம்மளும் நினைச்சா அவர் நியாயத்தை சொல்ற மாதிரியே சொன்னாப்புல. இருந்தாலும் அவர் சொன்னது பொய் ஒன்றும் இல்லையே, அவர் சொன்னது கரெக்டு தானே. உடனே அந்த பக்கம் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, டேய் பாத்தியா சபாநாயகர் ஸ்ட்ராங்கா சொல்றாரு, அவர் சொன்னா சொன்னதுதான், அதுக்கு மேல நீ எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னோடனே இவருக்கு கோவம் வந்துச்சு. ஏன்டா 700 பேர் செத்து கிடக்குறாங்க, கையை பூரா ரத்த கரையா இருக்கு உங்களுக்கு, அதை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட மன வருத்தமே கிடையாது இல்லை, நீங்க உங்க இன்னமும் நீங்க வந்து நல்லவங்க மாதிரியே பேசுவீங்க, அதை நாங்க கேட்டு பேசாம வாயை மூடிட்டு போறதுக்கு பழைய எதிர்கட்சின்னு நினைச்சியா? நீங்க பழைய அரசாங்கம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் மிஸ் ஆனா போதும் அப்படி குழப்பி விட்டுருவாங்க, அதனால பேயாம அவரும் பதிலுக்கு பேசுறார். சரி, அதுக்கப்புறம் அவர் எதுக்காக இதை சொல்ல வந்தார்னா 2014லேருந்து ஐயாவோட சாதனைகளை சொல்லிட்டு வந்திருக்காரு. ஏன்னா தொடர்ந்து 3வது முறை இல்லையா, அவர் இந்த தடவை ரொம்ப அடிச்சு நேருக்கு நேராகவே சொல்லிட்டாப்புல. 2 முறை சொன்னாங்கப்பா modi let BJP, Modi let பிஜேபின்ட்டு. இப்போ நெட்டு கலண்டு போய் உட்கார்ந்துருக்கு. அப்படிதான் சொல்றாங்க, நெட்டு கலண்டு போய் உட்கார்ந்துருக்கு. அதை இறுக்கி பிடிச்சி 2 பேர் தாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த தடவை யாருமே அந்த வார்த்தையை சொல்லலையே. ஏன் உங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர், டிஃபென்ஸ் மினிஸ்டர், உங்க சைடில் இருக்கிறவங்கள இது modi let BJP எங்க சொல்ல சொல்லு பாப்போம், சொல்ல சொல்ல அதுக்கப்புறம் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடுத்த இதை ஆரம்பிச்சாப்புல. ஐயாவோட சாதனை 2016 டிமானிட்டைசேஷன். டிமானிட்டைசேஷனை பேச ஆரம்பிச்சோன்னே அங்கே பிஜேபியோட மூஞ்சி இல்லை, om Birla ஐயா மூஞ்சியே சுருங்கி போயிடுச்சு. அவர் இடையில இப்போதான் அதில் ஒரு 130 பேர் செத்தாங்கடா, இப்படிலாம் பண்ணி என்னென்ன சொன்னீங்க, கரப்ஷனை ஒழிப்போம், பிளாக் மணியை ஒழிப்போம், நாங்கள் நாட்டை டெவலப் பண்ணுவோம், எல்லாருக்கும் காசு கொடுப்போம், அயோக்கியம் பண்ணுறவங்க அட்டூழியம் பண்ணுறவங்களெல்லாம் நாங்கள் அடித்து துவைப்போம், ஏதாச்சும் ஒன்றாச்சும் நடந்ததா? டோட்டல் டிசாஸ்டர் 2016 டிமானிட்டைசேஷன் அப்படின்னு சொன்னார். உடனே om Birla ஐயாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, டப்புன்னு கிளம்பி வந்துட்டாப்புல. ஏங்க ஏங்க 8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க, அதையெல்லாம் கொண்டாந்து இப்போ இங்கனுக்குள்ள உட்காந்து பேசிட்டு போய் அதை இங்கே பேச வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்சு போன கதையை முடிஞ்சு போனதாவே வச்சுக்கோங்க.
சும்மா சும்மா இதையெல்லாம் போட்டு அதையே நோண்டக்கூடாது, புரியுதா ப்ரோ அப்படின்ற மாதிரியே அவர் சொல்ல அந்த இடத்துல தான் இவர் இன்னும் காண்டானாப்புல, செம்ம காண்டாயிட்டார். உங்களுக்கு வந்த பிளட்டு எங்களுக்கு வந்த உங்களுக்கு லட்டா? ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பார்லிமெண்ட்ல 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த செத்து போன நேருவையெல்லாம் தோண்டி எடுத்து கூட்டிட்டு வந்தீங்கல்ல, எமர்ஜென்சியை கொண்டாந்து வச்சு என்ன கிளி கிழிச்சிங்க? அப்ப எல்லாம் வாயை மூடிட்டு இருந்தா அதை இருந்தீங்க அப்படின்னு ஐயா ஓம் பிர்லாவை மரியாதையா சொல்ல om Birla மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்பெல்லாம் பேசாம தானே இருந்தீங்க, நடுநிலையா இருங்க மிஸ்டர் சபாநாயகர். இப்படி பாய் போட்டு அவங்க பக்கம் படுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை எப்படி நாங்கள் எப்படி சபாநாயகர்னு பார்க்குறதா இல்லை அவங்க கட்சியோட ஆளுன்னு பார்க்குறதா? இந்த ஹவுஸும் நீங்களும் பிஜேபி ப்ராப்பர்ட்டியாக இருக்கக்கூடாது, புரியுதா? இந்த ஹவுஸும் நாட்டுக்கானது, ஹவுஸோட ஸ்பீக்கர் நீங்கள் இருக்கீங்களா, நீங்களும் நாட்டுக்கானவர். ஆனால் நீங்கள் நான் நாட்டுக்கானவர்லாம் கிடையாது, நாங்கள் எங்கள் ஐயாவுக்கானவர் அப்படின்னு நீங்கள் சொல்லி அந்த பக்கம் அதை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்ற மாதிரியே பேசினார். ஒன் சைடாக இருங்க. நான் பேசுகிறப்ப மட்டும் குறுக்கா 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 வர்றீங்கல்ல, அவங்க பேசுகிறப்ப என்னைக்காச்சும் நீங்கள் குறுக்க விழுந்திருக்கீங்களா? என்னைக்காவது நீங்கள் அவங்க பேசுகிறப்ப சொல்லுங்க, ஆமாங்க நான் விழுந்திருக்கேன், நான் யாரு பேசுகிறாலும் இப்படித்தான் இருப்பேன், நியாயத்தை மட்டும்தான் பேசுறேன். அப்படி நியாயத்தை பேசுகிற ஆளு அவங்க 50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த தீர்மானத்தை வேற போட்டியில, கருப்பு நாள், டெமோக்ரஸியை கொன்ன நாள், அதை ஏங்க இப்ப பேசுறீங்க? நீங்க தான் இப்ப டெமோக்ரஸியை நல்லா வளர்க்குறீங்களே, ஊட்டி ஊட்டி வளர்க்குறீங்களே, அதையெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்க, உங்களை தான் ஞாபகம் வச்சுப்பாங்க. டெமோக்ரஸினா ஐயா modi மூஞ்சி மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும், அதை சொல்லி இருந்திருக்கலாமே மிஸ்டர் சபாநாயகர் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டாப்புல. அதெல்லாம் கேட்டோன்னே ஆள் ஒரு மாதிரி ஆயிட்டாப்புல. சின்ன பையன்னு நினைச்சா என்னடா இந்த காதில் விட்டு அந்த காதில் கடப்பாடையா இருக்கிறாப்புல. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. அத்தனை பேர் ஆக்சுவலி இதை அங்கே இருக்கிறவங்களே எதிர்பார்க்கல, ஏன் அவரே ப்ரிப்பரேஷன்ல வந்தாரான்னு தெரியல, ஸ்பாட்ல போட்டு அடிச்சார். நியாயம் தானே? அன்னைக்கு நீங்க அதை கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு, கண்டிப்பா அதை நீங்க கேட்கலாம். ஏங்க 8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அதையெல்லாம் இப்ப பேசி என்னங்க பிரயோஜனம்? இந்த வாயை அன்னைக்கு அதே விஷயத்தை கேட்டுருந்துச்சுன்னா இன்னைக்கு அவங்க பேசாம சபாநாயகர் மேல ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் இப்பயும் இருக்கு. அதே நேரத்தில் அவர் நம்ம எல்லாருக்கானவர்ன்ற ரெஸ்பெக்ட் அங்கே இருந்திருக்கும்ல. ஆனா அவர் நமக்கானவர் இல்லை, அவங்களுக்கானவர். அது என்னைக்கும் அந்த கொடிக்கம்பை சாஞ்சு அந்த பக்கம் விழுந்துருச்சு, அதனால கடுப்பாயிட்டாங்க. இதுல அவங்க பேசி, அதாவது இந்த பேச்சை பேசணுன்னே சபாநாயகரே இவ்வளவு தூரம் வந்து டென்ஷன் ஆயிருக்காங்கன்னா அவங்க எல்லாம் எவ்வளவு டென்ஷன் ஆயிருப்பாங்க, கட்டந்து கத்திருக்காங்க. அவர் உட்காந்து ரொம்ப சாஃப்டா சொல்லிட்டாப்புல, சார் சபாநாயகருக்கு மட்டும்தான் மரியாதை, ஆனால் உங்களுக்கு உண்டான மரியாதையை நான் கொடுக்குறேன். உங்களை அவங்க மதிக்கிற மாதிரியே தெரியலையே. நீங்கள் இவ்வளவு தூரம் பேசுறீங்க, அவங்கள அமைதியாக இருக்க சொல்கிறீங்க, விட்டால் காலில் விழுந்து கூட பிடிச்சி கேட்பீங்க போல. பட் ஆனால் அவங்க உங்கள் பேச்சை கேட்குற மாதிரியே தெரியலையே. நீங்கள் தான் அவங்க பேச்சை கேட்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கான மரியாதையை நாங்கள் கொடுக்குறோம், அவங்க கொடுக்குறாங்களா கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரியே அவர் கேட்க, அதுக்கப்புறம் உண்மையில உஷ்ணம் ஆயிட்டாப்புல ஐயா om Birla. என்னடா இவன் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கான், நமக்கு இல்லை வேற யாராவது மூத்தவங்க பேச, ஏன்னா இப்படி நேரடியாக அடிக்கிறது ரொம்ப கம்மி. சபாநாயகர்கிட்ட பேசுகிறப்ப எல்லாருமே கொஞ்சம் சாஃப்டாக தான் பேசுவாங்க. இவரும் பேசுனது சாஃப்டாக இருக்குது, ஆனால் அந்த பேசுனதுக்கு உள்ளே உள்ள அந்த இன்டென்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பயங்கர ரஃப்பாக இருக்குது. துரு பிடிச்ச கத்தி எடுத்து குத்துன மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு ஐயாவுக்கு உள்ள ஆழமாக இறக்கியிருக்காப்புல abhishek banerjee. அதுக்கப்புறம் ஒரு வழியை அடக்கி முடிஞ்சு, ஏங்க சரி ரைட், இப்போ நான் மேட்ருக்கு வர்றேன். இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொல்கத்தாவில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ளைஓவர் இடிஞ்சு விழுந்துருச்சு. அதை ஐயா modi என்ன தெரியுமா சொன்னார்? இது வந்து ஆக்ட் ஆஃப் காட் இல்லை, ஆக்ட் ஆஃப் ஃப்ராடு. அதாவது இதில் வந்து நிறைய தில்லு முள்ளு ஊழல் இதெல்லாம் பண்ணி கட்டியிருக்காங்க. அப்படி கட்டினா இதைத்தான் விழுகத்தான் செய்யும். அதை அப்படியே இவங்க இந்த பழியை கடவுள் மேலே தூக்கி போடுவாங்களா? முழுக்க முழுக்க கட்டினவன் தான்டா ரெஸ்பான்சிபிள், கடவுள் எப்படா ரெஸ்பான்சிபிள் ஆவான் அப்படின்ற மாதிரியே ஐயா கேட்டிருந்தார். கரெக்டு, அவர் சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அது அப்படியே இப்போ இந்த பக்கம் அவன் இந்த போன தடவை இந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போலா சார் அந்த இது ஊப்பியா அங்கே விழுந்துச்சே ரயில், 300 பேர் செத்தாங்கல்ல, ஆக்ட் ஆஃப் காடா ஆக்ட் ஆஃப் ஃப்ராடா? இந்த மோர்பி அங்கனக்குள்ளே விழுந்துச்சே குஜராத்தில், அங்கே ஒரு 300 பேர் இப்போ செத்தாங்கல்ல, ஆக்ட் ஆஃப் காடா ஆக்ட் ஆஃப் வாரா? லிஸ்ட்டை எடுத்து அடுக்கிறாப்புல. அயோத்தி ராமர் கோயில் கருமம், இதெல்லாம் வெளியில் சொன்னால் ராமருக்கு அவமானம் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காப்புல. அது ஆக்ட் ஆஃப் காடா? ராமர் தான் வந்து ரொம்ப வக்கையாக இருக்குது, தண்ணி ஒழுகுனா எனக்கு கொஞ்சம் சிலு சிலுன்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ணாரா என்ன? எல்லாத்தையும் மனுஷன் ஒன்று விடாமல் இறக்கி கேட்டிருக்கேன். என்னடா இது, இத்தனை நாளாக இந்த மனுஷன் எங்கடா இருந்தாப்புல? அவர் கேட்க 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 அத்தனை பேர் விழுந்து இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் சிரிக்கிறாங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வெறி ஆகுறாங்க. அது எப்படி நீங்கள் பேசலாம்? நல்ல வேளை இதெல்லாம் கேட்கறதுக்காக தான். ஆனால் இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் இவங்க கொல்கத்தாவுக்கு ஒன்றுமே பண்ணல. ஏன்னா அவரோட ஆதங்கம் உள்ள அவருக்கு உண்டு. ஏன்னா இந்த வெள்ள நிவாரண நிதிக்கெல்லாம் ஒதுக்குனாங்களா, அதில் வெஸ்ட் பெங்கால் வரவே இல்லை. One of the most Tamil Nadu மாதிரியே அந்த சைடில் one of the most affected ஃப்ளட்டில் அது வந்து வெஸ்ட் பெங்காலும் ஒன்று உள்ள சேரும், பயங்கரமான அஃபெக்டட் வரவே இல்லையா அப்படின்னா நிர்மலா சீதாராமன் அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சு. ஏங்க எங்களெல்லாம் வந்து பார்த்தா எப்படி தெரியும், நாங்கள் ஏதோ இந்த கண்ணில் வெண்ணையும் இந்த கண்ணில் சுண்ணாம்பு வச்சுருக்க மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணலைங்க. நாங்கள் எப்பயும் போல தான் உங்களை நடத்துகிறோம். நாங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லா லிஸ்ட்டையும் படித்தாங்க. அதுக்கு அவர் ஒரே வார்த்தையை கேட்டாப்புல, லிஸ்ட்டு படித்ததெல்லாம் சரி, 2021 வங்கத்தில் உங்களை தொங்க விட்டு அடித்தாங்கல்ல எங்கள் ஆளுக, தோத்தீங்கல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன நீங்கள் எங்களுக்கு நிதி கொடுத்துருக்கீங்கன்னு கொஞ்சம் வெள்ளை அறிக்கை கொடுக்குறீங்களா, அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு கேட்டோடனே நிர்மலாமா மூஞ்சியும் மாறி போச்சு. அந்த அம்மா பார்க்குது, எங்கடா இருக்கி நீ, எங்கேந்திரா வர்றீங்க எங்களுக்கு. அதுக்கு கூடவே அவர் இன்னொன்று சொல்லியிருக்கார், நீங்கள் வெள்ளை அறிக்கை கேட்டதுனால தான் அவங்க கொடுக்கல. ஆக்சுவலி கொள்ளை அறிக்கைன்னு கேட்டிருந்தீங்கன்னா டப்புன்னு கொண்டாந்து கொட்டியிருப்பாங்க. உங்களால் அதை வந்து இதுவே பண்ண முடியாது, படித்து பார்த்து முடியவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து இறங்கியிருக்கான். நீங்கள் மாற்றி கேட்டதுக்கு பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க. ஆனால் முடிச்சுட்டு உட்காரும்போது அழகாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டு உட்காந்துட்டாப்புல, சார் உங்கள் சீட்டு பெல்ட்டையெல்லாம் நல்லா போட்டு இறுக்கி கட்டிக்கங்க, ஏன்னா அடுத்தடுத்து இனிமேல் 5 வருஷத்துக்கு இட்டியும் மின்னலுமா இறங்கும். ஏற்கனவே நீ தொங்கல்ல தான் உட்கார்ந்துருக்க, எப்போ உன்னைய தூக்கி போடுவாங்கன்னு உனக்கும் தெரியாது அவங்களுக்கும் தெரியாது. ஆனால் எப்போ வேணாலும் தூக்கி போடுவாங்கன்றது மட்டும் தெரியும் நல்லா, 2 பேருக்கும் அது நல்லா தெரியும். அதனால் நீங்கள் அப்படியே ஆடிக்கிட்டு இருக்க சேரு ஒரு நாளை அப்படியே அறுந்து விழுகலாம். நீங்கள் மரத்து மேலே ரொம்ப ரிஸ்கில் தான் தொங்கிக்கிட்டு இருக்கீங்க. புயல் காற்று அதுன்னு ஏகப்பட்டது அடிக்கும், எப்போ வேணாலும் மாறலாம், ஆட்சியும் மாறலாம் காட்சியும் மாறலாம். அதனால் இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருங்க, எதுக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க அப்படின்னு சொல்லி அடமழை பெஞ்சு அடிச்சு ஓஞ்ச மாதிரி உட்காந்துட்டாப்புல. வெறும் அந்த ஒத்த மனுஷன் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஸ்பீச் அந்த மனுஷனோடது அடித்து நகர்த்தியிருக்காங்க. நான் பார்த்து ஒரு 25 நிமிஷம் வரையும் பார்த்தேன். ஆனால் என்ன இளவு, அவர் பூரா பாதி வந்து ஹிந்தியில் இடையில இடையில இங்கிலீஷில் பேசினார், ஓரளவுக்கு நம்ம அப்படியே பிக்கப் பண்ணி போக முடிஞ்சுச்சு. கொஞ்சம் ஹிந்தியில் பேசினார். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் கொஞ்சம் ஹிந்தி கற்றுக்கிட்டா இப்போ தேவையாக இருக்குது. ஏன்னா என்னென்ன இருக்குது, அவங்களை எப்படியெல்லாம் கழுவி ஊற்றுறாங்க, நம்ம ஊற்றிட்டோம், தமிழ் அழகாக இருக்குது, அதனால் அவங்க வந்து எவ்வளோ திட்டினாலும் திருந்த மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்க ஊற்றுறதெல்லாம் ரொம்ப ஆசிட் ஊற்றுற மாதிரி இருக்குது போல். அதையும் நம்ம கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு கற்றுக்குவோம். இதுலேயும் ஒரு ஆனந்தம் தான்ப்பா, தப்பு இல்லை. இது நாள் வரைக்கும் நமக்கு தேவைப்படல, பட் இப்போ கொஞ்சம் லைட்டாக தேவைப்படுது. அதனால் அதையும் நம்ம கற்றுக்குவோம். சும்மா சொல்லக்கூடாது, அண்ணன் மகன் நல்லா சுட்டு போட்டிருக்காப்புல பார்லிமெண்ட்டில். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.